பேரூராட்சி துணைத் தலைவர் மற்றும் அவரது மகன் செய்த முறைகேடுகளை குறித்து கேள்வி கேட்டதால் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்த பேரூராட்சி மன்ற தலைவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட்டுள்ளனர். பேரூராட்சி தலைவரை அடிமை போல் நடத்தி வரும் துணைத் தலைவர் மற்றும் அவரது குடும்பத்தினர் தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள கெங்குவார்பட்டி பேரூராட்சியில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தேர்தல் நடைபெற்றது. இதில் பேரூராட்சிக்குட்பட்ட பதினைந்து வார்டுகளில் திமுக சார்பாக பதினோரு பேரும், மதிமுக சார்பாக ஒருவரும், அதிமுக சார்பாக மூன்று பேரும் வெற்றி பெற்றனர். இந்நிலையில் கெங்குவார்பட்டி பேரூராட்சி தலைவர் பதவி தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திற்கு ஒதுக்கப்பட்டதால் திமுக சார்பாக தேர்தலில் போட்டியிட்டு பதினோரு உறுப்பினர்கள் வெற்றி பெற்றதால் பேரூராட்சி தலைவருக்கான தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்த தமிழ்ச்செல்வி தேர்வு செய்யப்பட்டு திமுக தலைமை கழகம் அறிவித்தனர். அதனைத் தொடர்ந்து பேரூராட்சி தலைவராக பொறுப்பேற்று பதவி வகித்து வருகிறார். மேலும் திமுக முன்னாள் பேரூராட்சி தலைவர் தமிழன், அவரது மனைவியும் தேனி மாவட்ட திமுக மாணவரணி அமைப்பாளர் ஸ்டீ ஸ்டீபன், அவரது தாயுமான ஞானமணி என்பவர் துணைத் தலைவராக பதவி வகித்து வருகின்றனர். இந்நிலையில் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த பேரூராட்சி தலைவி தமிழ்ச்செல்வி பொறுப்பேற்ற நாள் முதல் தேனி மாவட்ட திமுக மாணவரணி அமைப்பாளர் ஸ்டீபன் மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்கள் பேரூராட்சி அனைத்து பொறுப்புகளை மேற்பார்வை பார்த்து வந்ததாகவும், தலைவரிடம் எந்த ஒரு கலந்துரையாடலும் செய்யாமல் தன்னிச்சையாக அரசு ஒப்பந்தங்களை விடுவது, அங்கு பணியாற்றும் துப்புரவு பணியாளர்கள் மற்றும் ஒப்பந்த ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்குவது உள்ளிட்ட அனைத்து பணிகளையும் தலையிட்டு பேரூராட்சி துணைத் தலைவர் எனது தாய் நானும் மணி கூறுவதை மட்டும்தான் கேட்க வேண்டும், இல்லை என்றால் தலைவர் பதவியிலிருந்து உன்னை தூக்கி விடுவேன் என தொடர்ந்து திமுக மாவட்ட மாணவர் அணி அமைப்பாளர் ஸ்டீபன் கூறி வந்ததாகவும், மேலும் பேரூராட்சி அலுவலகத்தில் நடைபெறும் முறைகேடுகள் குறித்து ஸ்டீபனிடம் கேள்வி கேட்டதால் நான் பேரூராட்சி அலுவலகத்தில் முறைகேடில் ஈடுபட்டு பல லட்சம் ரூபாயை மோசடி செய்ததாக மற்ற உறுப்பினர்களை கையில் வைத்துக்கொண்டு அவர்களை தூண்டிவிட்டு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த பேரூராட்சி தலைவர் தமிழ்ச்செல்வி மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்துள்ளனர். மேலும் இதுகுறித்து பேரூராட்சி தலைவர் தமிழ்ச்செல்வி கூறுகையில், நான் பதவியேற்ற நாள் முதல் பேரூராட்சி பகுதியில் செய்யப்படும் அடிப்படை வசதிகள் தொடர்பாக ஒப்பந்தங்கள் அவர்கள் கூறிய நபர்களுக்கு மட்டுமே நான் ஒப்புதல் வழங்க வேண்டும் மற்றும் பேரூராட்சி அலுவலகத்தில் தலைவருக்கான ஒதுக்கப்பட்ட அறையில் துணைத் தலைவரும் அதே அறையில் பணிபுரிந்து வருகின்றனர். மேலும் நான் பேரூராட்சி அலுவலகத்தில் பொம்மை போல் தலை தலைவராகத்தான் என்னை நடத்தி வருகின்றனர். நான் தன்னிச்சையாக எந்த ஒரு பணியையும் என்னை செய்ய விடாமல் அவர்கள் தடுத்து வருகின்றனர் என்று தலைவர் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் திமுக கட்சி தலைவரும் தமிழக முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் மற்றும் அமைச்சர்கள் அரசு விழாக்கள் மற்றும் பொதுக்கூட்ட பொது நிகழ்ச்சி உள்ளிட்ட அனைத்து இடங்களிலும் சமூக நீதி நிலைநாட்டவே திமுக தோன்றியது என பேசி வருகின்றனர். ஆனால் திமுகவை சேர்ந்த பேரூராட்சி தலைவருக்கு சமூக நீதி வழங்காத திமுக நிர்வாகிகள் இதுதான் திமுகவின் மாடல் ஆட்சியாக உள்ளது. மேலும் மாவட்ட நிர்வாகம் மற்றும் தமிழக அரசு உடனடியாக தலையிட்டு பேரூராட்சியில் நடைபெறும் முறைகேடுகளை உரிய விசாரணையில் விசாரணை நடத்தப்பட்டு என்மேல் கொண்டு வந்துள்ள நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு உரிய பதிலளிக்குமாறு பேரூராட்சி தலைவர் தமிழ்ச்செல்வி கேட்டுக்கொண்டுள்ளார். தேனி மாவட்ட செய்தியாளர் சாதிக் பாஜா.